ஜெய் வாராகி. sakthivarahi நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ இன்றைக்கு இன்னொரு புதிய நாமாவளியோட வந்திருக்கிறேன். இது என்ன நாமாவளி? இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அலுவலகத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, நண்பர்கள் மத்தியிலையும் சரி, நம்மளுக்கு கூட படித்தவங்க எல்லா இடத்துலையும் சரி, சம்டைம்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மனசில் எனக்கு ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது, என்னன்னே புரியல, துக்கம் நெஞ்சு அடைக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு என்ன இது எனக்கு என்னன்னு சொல்லன்றது தெரியல, வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது, பல கஷ்டங்கள் இருக்குது, அந்த துக்கம் வந்து என்னை மனசை போட்டு அழுத்துது, இதுலேருந்து நான் விடுதலை பெறணும், எனக்கு மனசு அமைதி வேணும். ஏன்னா மன அமைதியாக இருந்தால் தான் நமக்கு புதிய சிந்தனைகளும் வரும், ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வழியும் கிடைக்கும். அதற்காக நம்ம ஒரு வாராகிக்கிட்ட ஒரு நாமாவளி இருக்குது. இது அந்த நாமாவளி. ஓம் ஐம் க்ளோம் துக்கநாசின்யே வாராகியே நமோ நம ஓம். ஓம் ஐம் க்ளோம் துக்கநாசின்யே வாராகியே நமோ நம ஓம். நம்ம துக்கத்தெல்லாம், நம்ம மனசில் இருக்க துக்கத்தெல்லாம் என்ன பண்ணுவாளாம் வாராகி? அவள் என்ன பண்ணுவாளாம்? அதை அழித்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாளான் வாராகி. உனக்கு என்ன தேவையோ அந்த வாராகி அவளுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு சொல்லிட்டு. அதனால் வாராகி கிட்ட அந்த பிரார்த்தனை வைக்கும்போது ஓம் ஐம் க்ளோம் துக்கநாசின்ய வாராகியே நமோ நமோ ஓம், என் துக்கத்தெல்லாம் அழித்து எனக்கு இன்பத்தை கொடுமா வாராகி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணும்போது என்ன தருவாளாம் வாராகி? உங்களுக்கு இன்பம் தருவாளாம். உங்களுக்கு எந்த விதமான துக்கமாக இருந்தாலும் சரி, அதை மனசில் நினச்சிக்கிட்டு என்னை இந்த துக்கம் என்னை விட்டு விலக வேண்டும், இந்த துக்கம் என்னை விட்டு ஒழிய வேண்டும், இப்படி நீங்கள் நினைத்துட்டு இந்த பிரார்த்தனையை தினமும் இந்த நாமாவளியை 108 முறை காலையோ இல்லை மாலையோ இதை நீங்கள் சொல்லி வந்தால் கண்டிப்பாக இதற்குரிய பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஜெயவாராகி. இன்னொரு நாமாவளியோடு நான் வந்திருக்கேன். இந்த நாமாவளி பார்த்தீங்கன்னா, எல்லாரும் இன்றைக்கி மக்களிடையே கஷ்டப்படுறாங்க. ஒன்று பண கஷ்டமாக இருக்கும், இல்லை மன கஷ்டமாக இருக்கும், ஏதோ நம்மளோட கர்மா, பூர்வ ஜென்ம கர்மா, இந்த ஜென்மத்தில் செய்த கர்மா எல்லாமே நம்மளை போட்டு வாட்டி வதைச்சி எடுக்குது. ஒவ்வொருத்தரையும் கேட்டேன்னா, போ பூர்வ ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த ஜென்மத்தில் நான் யாருக்கும் எதுவும் கெட்டது செய்யலை, ஆனால் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று எதுவுமே செய்ய மாட்டான், ஊர்பட்ட பாவம் செய்கிறான் அந்த ஜென்மத்தில், அவன் நல்லா தான் இருக்கான், ஆனால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவான். ஆனால் நான் இந்த ஜென்மத்தில் எதுவுமே செய்யலை, எனக்கு அறிந்தும் எதுவும் செய்யலை, அறியாமல் செஞ்சேன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தெய்வத்துக்கிட்ட, பட் நான் அறிந்து நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலை, நான் யாரையும் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க.
அப்போது இந்த மனம் குமுறல், நம்மளோட பாபம் கழியணும். அது பூர்வ ஜென்ம பாவமாக இருக்கலாம், இந்த ஜென்ம பாவமாக இருக்கலாம். அதற்கு அம்பாள் கிட்ட ஒரு நாமாவளி இருக்குது. இதோ அந்த நாமாவளி. ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்ய வாராகியே நமோ நம ஓம். ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்ய வாராகியே நமோ நம ஓம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஐம் க்ளௌம் பாபநாசின்ய வாராகியே நமோ நம ஓம். ஏன்னா இந்த நம்ம செய்யக்கூடிய பாவம் தான் கர்மாவாக மாறுகிறது. அதனால் பூர்வ ஜென்ம பாவத்தையும் விளக்க வேண்டும், இந்த ஜென்ம பாவத்தையும் விளக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு என்ன கிடைக்குமா? முக்தி கிடைக்கும், பிறவா இன்மை கிடைக்கும். அந்த சிவத்தோட போய் நம்ம லயிக்க முடியும். அதனால் இந்த நாமாவளியை தினமும் சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளோம் பாபநாசின்ய வாராகியே நமோ நம ஓம். இந்த நாமாவளியை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு தடைபெற்ற காரியங்கள்லாம் வெற்றி பெறும். sakthivarahi நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிய நாமாவளியோடு வந்திருக்கேன். அந்த நாமாவளி போகிறதுக்கு முன்னாடி அதை பற்றி கொஞ்சம் சில விளக்கங்கள் நம்ம கொடுக்க விருப்பப்படுறோம். ஆங்கிலத்தில் ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. வருமுன் காப்போம். அதுபோல் சில பிரச்சனைகள் நமக்கு வர முன்னாடியே நமக்கு அறிகுறிகள் காமிச்சதுன்னா நம்மளும் அந்த பிரச்சனையிலேருந்து விலகி இருப்போம். அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வர்றதுக்கு, வெளியே வர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கு ஒரு வாராகிக்கு ஒரு நாமாவளி இருக்குது. அந்த நாமாவளியை நம்ம தினமும் சொல்லும்போது நமக்கு சில சித்திகள் கிடைக்கிறது. அது பலவிதமான சித்திகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். அந்த சித்திகள் ஒருத்தருக்கு நடக்க போகிறது முன்னாடியே தெரியும், கனவில் காட்சி கொடுப்பாள், பல சித்திகள் கிடைக்கும். இந்த மாதிரியான சித்திகள் இந்த நாமாவளி சொல்லும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இதோ அந்த நாமாவளி. ஓம் ஐம் க்ளௌம் அனிமா சித்திதாயே வாராகியே நமோ நம ஓம். ஓம் ஐம் க்ளௌம் அனிமா சித்திதாயே வாராகியே நமோ நம ஓம். இதை தினமும் நம்ம 108 வாட்டி சொல்லலாம். சொல்லும்போது ஒவ்வொருத்தர்களுக்கு ஒவ்வொரு அனுபவங்கள் ஏற்படும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி அனுபவங்கள் ஏற்படும்ன்றது நம்ம சொல்ல முடியாது. அம்பாள் அவர்களுக்கு ஏற்ற போல் அவர்களுக்கு என்ன ஒரு தேவையோ அவங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சித்திகளை கொடுப்பா வாராகி. இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்துட்டு இதுக்கு பயன் அடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது கண்டிப்பாக 100% இதுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஜெய் வாராகி. மீண்டும் இன்னொரு புதிய பதிவில் சந்திப்போம்.